ஓம் ஹ்ரீம் க்ளீம் நமோ பகவதே ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய பிரணதாபீஷ்டதத்பரபூரணாய ஏஹி ஏஹி கருணாநிதே மஹ்யம் ஹிரண்யசித்திம் ச தாபய தாபய க்ளீம் ஹ்ரீம் நமஹ. தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
சீனம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனாம். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
வாழ்வின் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திடத் தளர்வுகள் மறைந்திடத் தானென வந்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான்.